ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அவேர்னஸ் வீடியோ தான், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாவில் ஒரு ரூமரான செய்தி வந்து பரவிட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, குரூப் 2 2A exam இருக்குது இல்லைங்களா, அதோடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி நடக்கும் அப்படின்ட்டு ஒரு ரூமர் நியூஸ் பரவிட்டுருக்கு. இது வந்து கண்டிப்பாக உண்மை கிடையாது. Because exam வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி 14/9/2024 தான் நடக்க போகுது. ஸோ அந்த டேட்டில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. யாராவது இந்த மாதிரி ஃபேக்கான நியூஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக உண்மை அப்படின்னு நினச்சி நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. தீவிரமாக படிச்சுட்டே இருங்க. ஸோ டேட்டில் எந்த வித மாற்றமும் பாருங்கள், டேட்டில் எந்த மாற்றமுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்கக்கூடியதான் பாருங்கள். Group 2 combined civil service examinations பார்த்திங்கன்னா 2 and 2Aவுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் பாருங்கள், 14/9/2024 forenoon, அதாவது மார்னிங் நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுத்துருக்காங்க இங்கே, சரிங்களா? பாருங்கள், இன்னொன்றுலையும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் அதே தான், ஆனுவல் பிளானர்லேயும் அதே தான் இருக்கும். Combined civil service examination 2 and 2Aவுக்கு exam வந்து 14/9/2024 தான் நடக்கும். ஸோ யாராவது இந்த மாதிரியான ரூமரான செய்தியெல்லாம் பரப்பிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை வச்சு நீங்கள் குழம்பிட்டு இருக்காதீங்க. கம்பல்சரி எக்ஸாம் வந்து டேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லாமல் 14/9/24 அன்றைக்கி நடக்கும். இது அவேர்னஸ்க்காக தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து எவ்வளோ எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி டேட் வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சின்ன ரூமரான நியூஸ்னால் வந்து அவங்களுடைய லைஃப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் வந்து மறுபடியும் வேஸ்ட்டான மாதிரி ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் சோஷியல் மீடியாவில் எந்த ஒரு தவறுதலான இந்த மாதிரியான ரூமரான நியூஸஸ் வந்து தயவுசெய்து பரப்பாதீங்க. TNPSC படிக்கிறவங்களுக்கு தான் அதில் இருக்கிற வந்து கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அண்ட் then எவ்வளோ நாளாக வந்து வருஷ கணக்காக வந்து அதுக்காகவே வந்து படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய லைஃப்பை வந்து ஜஸ்ட் இந்த மாதிரியான ரூமரான நியூஸை வந்து பரப்பி அவங்களோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணாதீங்க ப்ளீஸ். Thank you.